Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் 2 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். கறி வாழைக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காய் தான். இந்த 2 காயை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு தோலை சீவி எடுத்துடலாம். நீங்கள் கத்தியிலையோ இல்லை இந்த மாதிரி அருகாமனை வச்சுருந்தீங்கன்னா அரிவாள் மனையிலையோ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி சமைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை அதிகமாகவே இருக்கும். கையில் வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். நமக்கு திரும்பவும் அதை வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா மோர் கலந்த தண்ணியை வச்சுட்டு அதில் நீங்கள் லைட்டாக கையை நனைச்சிட்டு வாழைக்காய் வாழைப்பூ கட் பண்ணும்போது கை வந்து பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக வந்து உங்களுக்கு இருக்காது. காய் வந்து வெள்ளையாகவே இருக்கும். ஆனால் நம்ம வெட்டின உடனே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே கருப்பாயிரும். அந்த கருப்பு ஆகாமலும் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதே மாதிரி மோர் கலந்த தண்ணியிலே நம்ம அந்த இதை கட் பண்ணி போடும்போது அதனோட நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போது நான் பிளெயின் வாட்டரில் தான் போட்டிருக்கேன். வாழைக்காய் கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுற சைஸில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி சின்ன சைஸாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு அதில் வந்துட்டு இந்த காய்களை போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நம்ம வந்து ஒரு கொதி விடணும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு கிடையாது. திரும்ப ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுனால இந்த ஒரு கொதியிலே வெந்த அளவு போதுமானதாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த காயை தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதற்கு தேவையான அளவு உப்பு, தயிர் 1 டீஸ்பூன். தயிர் சேர்க்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்துட்டு வாழைக்காயில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுற மாதிரி ஃபுல்லாக எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நாம் ரொம்ப நேரம் வெளியில் வந்து ஊற வைக்கணும், உலர வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உடனே நாம் அதை பொரிச்சு எடுத்துடலாம்.
நான் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக 3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே ஒவ்வொரு துண்டு வாழைக்காவாக உள்ளே சேர்த்துக்கிறேன். தீயை மிதமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்துட்டு தீயை கூட்டி வைக்காதீங்க, அடியில் ஃபுல்லாக பிடிச்சிரும். மிதமான தீயிலே வச்சு அது நல்லா கொஞ்சம் அப்படியே வேகட்டும். வேகவும் ஒவ்வொரு காயாக திரும்ப அப்படி லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் பெரட்டி விடுறதுல அந்த தீயிலே நல்லா வெந்துடும். பக்கத்திலே இருந்து ஒவ்வொன்றா நீங்கள் பெரட்டி விட்டுட்டே இருங்க. இதை விட்டுட்டு வேறு வேலை எதுவும் செஞ்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். இது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அந்த மசாலா வாடை போகிறதுக்காக தான். நீங்கள் லைட்டாக அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு, வாழைப்பூ இது எல்லாமே உங்களோட உணவில் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களோட ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. இந்த வாழைக்காய் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.